வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா, நேற்று நம்ம வந்து நாலு ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மணி டியருக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு நண்பா. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு ஆல் போர்டில் மாசு வெட்டு ஒன்று கொடுத்துருச்சு நண்பா. அதே மாதிரி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா புல் பாக்ஸு ஒரு வின்னிங் நண்பா. நேற்று நான் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்த நாள் கம்பல்சரி நம்ம வெற்றி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் நண்பா. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸு வின்னிங் அடிச்சாச்சு நண்பா. இந்த போன வீக்லேயே பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு நாலு நாள் நம்ம ஃபுல் பாக்ஸ் வின்னிங் நம்ம தொடர்ந்து எடுத்திருக்கோம் நண்பா. போன வீக்கில் மட்டும், அதுக்கு முந்தின வீக்கில் ரெண்டு ரெண்டு ஃபுல் பாக்ஸ் வின்னு. இப்போ நம்ம இடையில வீடியோ கொஞ்சம் போடாமல் இருக்கிறதுனால ஃபுல் பாக்ஸ் வின்னு நம்மளுக்கு எடுத்துருந்துருக்காங்க. இடையில கொஞ்சம் வீடியோ போட முடியல நண்பா என்னால். இப்போயுமே அப்படி தான் நண்பா. எனக்கு செல்லு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிட்டுங்கிறதுனால என்னால் வீடியோ கரெக்டாக போட முடியல நண்பா. இல்லைன்னா நான் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக எடுத்து போட்டிருப்பேன். நான் நைட்டே போட்டுருவேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு, காலையில் ஆறு மணிக்கு இப்படி தான் நண்பா நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மணி டியரில் ஆல் போர்டு பாஸு, அப்புறம் ஃபுல் பாக்ஸு வின்னு கொடுத்துருக்கேன். ஏபிஎஸ்சி பிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ஆனால் ஜீரோவும் அஞ்சும் வச்சுருக்கிறேன். ஆனால் அது வந்து போர்டு மாதிரி வச்சுருக்கிறேன் நண்பா. இல்லைன்னா நல்ல ஒரு மாசு வெற்றி நம்மளுக்கு கொடுத்துருந்துருக்கும். இருந்தாலுமே நம்ம ஃபுல் பாக்ஸ் ஒரு வெற்றியை கொடுத்துட்டோம் நண்பா. அதேமாதிரி கேரளா கேரளா கெஸிங்கையும் ஆறு மணி கெஸிங்கையும் மாற்றிட்டேன் நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு இதுதான் நான் ஒரு நோட்டில் வச்சு போட்டதுனால அப்படியே நான் மாற்றிட்டேன். இல்லைன்னா ஆறு மணி கெஸிங் தான் இது கொடுத்துருந்தேன். நம்ம வந்து இது போ இது வந்து ஆல் போர்டில் கொடுத்துருந்தேன். அதை வந்து நான் அஞ்சு ஒன்று அதுக்கு கேரளா லாட்டரிக்கு கொடுத்துட்டேன் நண்பா. இல்லைன்னா நமக்கு ஒரு மாசு வெற்றி நம்ம கொடு எடுத்துருந்துருக்கலாம். இதுலேயும் நம்ம ஆல் போர்டு நல்லா ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலும் நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு நண்பா. ரெண்டுலேயும் ஒரு எட்டு மணிக்கு கெஸிங்கை பார்த்துருந்தீங்கன்னா நான் வந்து ஆல் போர்டு ஒன்பது மூணு கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டு மூணு ஒன்பது ஒன்று நண்பா. பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ட ரெண்டு போர்டுமே பாஸ் நண்பா. ஒன்பதும் பாஸு மூணும் பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாசு வெற்றி தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதேமாரி வெற்றி தான் நம்ம தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்படி கன்ஃபார்மாக ஒரு வெற்றி நம்ம கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்டு மாறின ஒரு வெற்றி ஒன்பது மூணு நம்ம மூணு ஒன்பதுன்னு வச்சுருந்துருக்கலாம். இருந்தாலும் மிஸ் பண்ணியாச்சு நண்பா. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிசி டேரெக்டான ஒரு பாஸை அடிச்சிருக்கு நண்பா. எத்தனை நண்பர்கள் ப்ளே பண்ணீங்கன்னு தெரியலை. ப்ளே பண்ணுற நண்பர்கள் உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. ப மற்றபடி பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பரில் தான் மிஸ்ஸு. ஒன்பது மூணு அஞ்சு வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு மூணு ஒன்பது மூணு ஏழு வச்சுருக்கேன் நண்பா. நம்ம ஒன்று மட்டும் வச்சுருந்தோம்னா இன்றைக்கி ஒரு ஃபுல் பாக்ஸு ரெண்டு ஷோவில் ஃபுல் பாக்ஸு வெற்றி எடுத்துருக்கலாம். இருந்தாலும் நம்மளுக்கு லைட்டாக மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஓகே நண்பா, நாளைக்கான கெஸ்ஸிங்கை பார்ப்போம். நாளைக்கு வந்து நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் உங்களுக்கு மெத்தடு இருந்தால் மட்டுமே எடுத்து ப்ளே பண்ணுங்க நண்பா. பார்க்கலாம் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங்கை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆல் போர்டு ஒரு மணி டியர் ஆல் போர்டை பாருங்கள் ஏழு எட்டு ஸ்ட்ராங்கு ஏழு ஏபிஏசிபிசி பாருங்கள் ஏழு எட்டு ஏழு மூணு ரெண்டு எட்டு ரெண்டு மூணு ஏழு ஒன்று ஏழு ஆறு ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு மூணு ஒன்று. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு எட்டு ரெண்டு ஏழு மூணு மூணு ஏழு. பாக்ஸுக்கான கெஸிங்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு ஜீரோ எட்டு ஏழு அஞ்சு மூணு ஒன்று எட்டு ஜீரோ ஏழு அஞ்சு எட்டு ஏழு ஒன்று எட்டு ரெண்டு அஞ்சு அஞ்சு மூணு நண்பா. அதில் எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஏழு அஞ்சு எட்டு எட்டு ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு எட்டு மூணு ஒன்று ஜீரோ நண்பா. இல்லை ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். இல்லை ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்க்கலாம் நண்பா. இதுலேருந்து கம்பல்சரி ஒரு வெற்றி வரும்னு இருக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து மெத்தடு ஒரே மெத்தடு தான் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம் நண்பா. அதே மாதிரி மூணு மணிக்கான கெஸிங் கேரளா லாட்ரிக்கான கெஸிங்கு பார்த்தீங்கன்னா சி போர்டு நாலு எட்டு, ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு மூணு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஏழு மூணு நாலு மூணு எட்டு ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஜீரோ ஏழு அஞ்சு ஜீரோ ஒன்று நா நாலு ஒன்று ரெண்டு ஆறு நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு ஏழு மூணு ரெண்டு ரெண்டு மூணு நாலு ஏழு மூணு ஒன்பது ஒன்று ஏழு அஞ்சு ஒன்று ஏழு அஞ்சு ஒன்று ரெண்டு. எனக்கு ஸ்ட்ராங்காக தோன்றது பார்த்திங்கன்னா எட்டு ஜீரோ ஏழு ஒன்று எட்டு ஏழு மூணு மூணு ஒன்று ஏழு மூணு ஒன்று. டபுள்ஸ்னு வந்தால் ஏழு ஏழு ஜீரோ ஜீரோ மூணு மூணு. அதில் ஸ்ட்ராங்காக வர்றது எட்டு நண்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. ரொம்ப நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் நம்மள்ட்ட எப்பொழுதும் நம்ம கமெண்டில் சொல்கிற நண்பர்கள் உங்கள் கெஸிங் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. ஏன்னா நம்மளுக்கு இது ஒரு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ஏன்னா பேட்டர்ன் மாறினதுனால மாறலாம் நண்பா. நாளைக்கு நல்லா ப்யூராக எடுத்து நான் போடுறேன் நண்பா. இன்றைக்கும் நேற்று நம்ம பார்த்தாச்சு. இன்றைக்கி அதே மெத்தடில் போட்டிருக்கேன். அந்த மெத்தடை அடித்ததுன்னா இந்த வீக்கு ஃபுல்லாக இதே மெத்தட் தான் நண்பா நம்மளுக்கு அடிக்கும். நாளைக்கு பார்க்கலாம் நண்பா. அது ஆறு மணி கெஸிங் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மூணு ஒன்று, அதில் ஸ்ட்ராங்கு மூணு. ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்பது மூணு எட்டு ரெண்டு மூணு ஒன்று ஜீரோ மூணு மூணு அஞ்சு ரெண்டு ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்பது நாலு ஏழு ஒன்று நாலு ஏழு மூணு மூணு ஏழு எட்டு ஒன்று ஒன்று எட்டு நண்பா. பாக்ஸுக்கான கெஸிங் பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்று மூணு மூணு ஒன்று ஒன்பது ஏழு ஆறு மூணு மூணு ஒன்று நாலு ரெண்டு எட்டு ஒன்று எட்டு ஒன்று ஏழு. அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு ஏழு ஜீரோ ஏழு ஜீரோ மூணு எட்டு ஏழு ஜீரோ நண்பா. ஒரு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்க்கலாம் நண்பா.
ஒம்பது எட்டு மணிக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டு ஒன்று மூணு, அதில் ஸ்ட்ராங்கு ஒன்று, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஒன்று மூணு ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு ஒன்று நா ஒன்று நாலு நாலு ரெண்டு ஜீரோ மூணு ஜீரோ மூணு அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று ஒன்பது. அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு மூணு ஜீரோ ரெண்டு ஒன்று ரெண்டு ஆறு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏழு மூணு ஒன்று மூணு அஞ்சு ஒன்று ஜீரோ மூணு ஒன்று நாலு ஆறு மூணு ஆறு மூணு ஒன்பது அஞ்சு ஒன்பது மூணு. அதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டு அஞ்சு எட்டு மூணு ஒன்று மூணு ஜீரோ மூணு ஜீரோ ஏழு மூணு ஒன்பது ஜீரோ நண்பா. நண்பா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருக்குது நண்பா. ஸ்ட்ராங்காக வர மாதிரி இருந்ததுன்னா உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்ததுன்னா மட்டுமே ப்ளே பண்ணுங்க நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மட்டுமே உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. ஓகே நண்பா, thank you நண்பா.